Welcome to J J Royal Dental Clinic. நான் டாக்டர் ஆலன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டென்டல் ஃபில்லிங், பல் அடைக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பல் அடைக்கிறதுல என்னென்ன மெட்டீரியல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ரீசன்ட் அட்வான்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா காம்போசிட் ஃபில்லிங். காம்போசிட் ஃபில்லிங் நல்லா ஸ்ட்ரென்த்துக்கும் கொடுக்கும், ப்ளஸ் நம்ம ஃபில்லிங் பண்ணியிருக்கோமா அப்படின்றது தெரியாத அளவுக்கு இருக்கும். ஸோ வெளியில் இருக்கிறவங்க யார் பார்த்தாலோ நீங்கள் என்ன ஃபில்லிங் பண்ணியிருக்கீங்கன்றது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா உங்கள் டீத் கலருக்கு ஏற்றவாறு மல்டிபிள் ஷேட்ஸ் நம்ம யூஸ் பண்ணி நம்ம இந்த ஃபில்லிங்கை பண்ணுவோம். ப்ளஸ் இதுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தும் உண்டு. அடுத்தபடியாக கிளாஸ் அயனமர் சிமெண்ட் அப்படின்றது சிமெண்ட் ஃபில்லிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ சிமெண்ட் ஃபில்லிங்லையும் நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, நிறைய ஸ்ட்ரென்த்துக்குரியதும் நிறைய இருக்குது. ஸோ சிமெண்ட் ஃபில்லிங் அதுவும் மிக அருமையான ஒரு ஃபில்லிங் தான். நம்ம பற்களுக்கு ஏற்றவாறு, அதாவது நம்மளுடைய டென்டின், எனாமலுக்கு அடுத்த லேயர் டென்டின் சொல்லுவோம், அந்த டென்டின்க்கு ஈக்குவலான ஸ்ட்ரென்த்துக்குரியது தான் இந்த சிமெண்ட் ஃபில்லிங். இதுவும் ரொம்ப நல்லது. பட் ஸ்ட்ரென்த் வைஸ் கொஞ்சம் காம்போசிட் கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் கம்மி. ப்ளஸ் அடைச்சது வெளியில் கண்டிப்பாக தெரியும். அடுத்தபடியாக அமால்கம் ஃபில்லிங். இந்த அமால்கம் ஃபில்லிங் மேக்ஸிமம் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லை இப்போ இருக்க காலகட்டத்தில். ஏன்னா ஃபில்லிங் உடைய கலர் வந்து கிரே கலரில் இருக்கும், நாள் படையில் அது கருப்பாக மாறும். பட் நான் சொன்ன அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபில்லிங்கை கம்பேர் பண்ணும்போது இந்த அமால்கம் ஃபில்லிங் தான் ஸ்ட்ராங்கஸ்ட் ஃபில்லிங். ஆனால் அதுக்கு எவ்வளோ எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ அது கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜும் உண்டு. என்னென்னா அது கொஞ்சம் மைக்ரோ லீக்கேஜ் கான ரீசனும் இருக்குது, ப்ளஸ் அதோடைய கலரும் அதோடைய மைனஸ் பாயிண்ட். ஸோ அதுவும் இல்லாமல் மேக்ஸிமமான டென்டிஸ்ட் அது ப்ரிஃபர் பண்ணுறது கிடையாது. பட் நீங்கள் டென்டல் காலேஜ்லாம் போய் நீங்கள் உங்களுடைய பற்களை ஃபில் பண்ணுறீங்கன்னா இதுவும் பண்ணுவாங்க. நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னா சிமெண்ட் ஃபில்லிங் பண்ணிக்கலாம், இல்லை காம்போசிட் ஃபில்லிங்னு மாற்றி பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி மூணு வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் எந்த ஃபில்லிங் வேணுன்றது உங்கள் டாக்டர் தான் சஜஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஃபில்லிங்கை பண்ணிக்கலாம். Thank you.